அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய கார்த்திகை அமாவாசையுடைய விசேஷங்கள் பற்றி தான். நாளை தினம் நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கு, நம்முடைய குடும்பமானது நல்ல ஒரு சுபிக்ஷ நிலைமை ஆகிறதுக்கு இந்த ஒரு தீப வழிபாடை மட்டும் நிச்சயமாக நீங்கள் மறக்கக்கூடாதுங்க. நாளைக்கு எத்தனை வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நாளை மாலை நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி ஒரு அம்சமும் குடும்பத்தில் நல்ல ஒரு பணவசியம் உண்டாவதற்கான மிக அற்புதமான ஒரு தீப வழிபாடும் எளிமையான ஒரு வரி மந்திரம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்துக்கும் சரி, நம்ம சொல்ல போகின்ற அந்த அந்த ஏற்றுகின்ற தீபத்துக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நாளைக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதி. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை அமாவாசைக்கு நம்முடைய சேனலில் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது இந்த அமாவாசை நாளில் நம்ம மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு மூணு விஷயங்கள். அதை பார்க்காத சகோதரிகள் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கணும். ஏன்னா இந்த உப்பு மூட்டை வழிபாடுங்கிறது இந்த அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் நாளைய தினத்தில் இந்த கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு தான் மகாலட்சுமி தாயாரானவங்க பாற்கடலிருந்து தோன்றியதாக ஒரு ஐதீகம் இருக்குது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது இந்த மந்தார மலையை வந்து மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் சொல்லுது. அப்படி இந்த பாற்கடலை கடைந்த போது பலவிதமான பொருட்கள் வந்து வெளிவந்துச்சாம். இதில் செல்வத்திற்கு உரிய தேவியான மகாலட்சுமி தாயார் பாற்கடலிலிருந்து அவதரித்த அந்த ஒரு நாள் தான் நம்முடைய இந்த கார்த்திகை அமாவாசை. அதனால தான் இந்த கார்த்திகை அமாவாசைக்கு முன்னோர்கள் வழிபாடு எவ்வளவு ஒரு முக்கியமோ, ஏன்னா பித்ருக்கள் தோஷம் நீக்கக்கூடிய மிக அற்புதமான இந்த அமாவாசை. அதுக்கு எவ்வளோக்களோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் நம்ம மாலை நேரத்தில் நம்முடைய வீடுகளை ஏற்றப் போகின்ற அந்த தீப வழிபாட்டுக்கு, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு முக்கியம். குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு செல்வ கடாட்சம் வரணும், நல்ல ஒரு செல்வ நிலை வரணும், குடும்பத்தில் இருக்க அந்த கடன் பிரச்சனைகள் நமக்கு தீரணும், பணமானது எல்லா வழிகளிலும் நமக்கு குடும்பத்துக்கு நேர்மையான வழியிலெல்லாம் உள்ளே வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க நிச்சயமாக நாளைய தினம் அந்த இருக்கக்கூடிய அந்த ஒரு மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய ஒரு அம்சம் தான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வைத்து நம்ம ஏற்றப்போகின்ற இந்த உப்பு தீபம் நிறைய பேருக்கு கல்லுப்பு தீபம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாளை தினத்தில் நம்ம வந்து சொல்ல போகின்ற மிக முக்கியமான அந்த ஒருவரி மந்திரமும் இந்த ஒரு மந்திர வார்த்தையும், இந்த ரெண்டு பீஜ மந்திரத்துக்கும் அவ்வளோ ஒரு சக்திகள் இருக்குது. அப்படியே அந்த பீஜ மந்திரத்து மேலே நம்ம இந்த உப்பு தீபம் ஏற்றப்போ நிச்சயமாக நமக்கு ரெட்டிப்பு பலன்களே கிடைக்குங்க. அது என்ன பீஜ மந்திரம்னா, நம்ம நாளைக்கு எப்பயுமே உப்பு தீபம் என்ன பண்ணுவோம், ஒரு பித்தளை தட்டி எடுத்துக்குவோம். அதற்கு மேலே ஒரு விளக்கு வச்சு அப்படி தான் நம்ம ஒரு தீபம் ஏற்றுவோம். கல்லுப்பு கல்லுப்பு வச்சு அதற்கு மேலே மஞ்சள்லாம் தடவிட்டு நம்ம ஒரு உப்பு தீபம் ஏற்றுவோம். நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பித்தளை தட்டு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பித்தளை தட்டு மேலே நம்ம எழுத போகின்ற ஒரு வார்த்தை, ஸ்ரீங்கிற ஒரு மந்திர வார்த்தை. இந்த ஸ்ரீங்கிற ஒரு வார்த்தையானது அற்புதமான மகாலட்சுமியோட ஒரு பீஜ மந்திரம். அதுவும் நாளைய தினத்தில் மகாலட்சுமி அவதரித்த இந்த ஒரு நாளில் கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் பன்னீர் இல்லாட்டி தண்ணீரில் குழச்சிக்கோங்க. நல்லா குழச்சி வச்சுட்டு உங்களுடைய மோதிர விரல், நம்முடைய வலது கை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரைட் ஹேண்ட் கை, சாப்பிட்ற கை, ரைட் ஹேண்ட் கையோட அந்த மோதிர விரலில் அந்த மஞ்சளை உங்கள் கையாலே எடுத்து ஸ்ரீம்னு எழுதணும். தமிழ்னா தமிழ் எழுதிக்கலாம். தமிழ் எங்களுக்கு தெரியாதுமா அப்படிங்கிறவங்க இங்கிலீஷில் இல்லாட்டி உங்களுடைய என்ன பாஷையோ அந்த ஒரு லாங்குவேஜில் ஸ்ரீங்கிற ஒரு மந்திர வார்த்தை மட்டும் எழுதிட்டு இந்த உப்பு வெள் தீபத்தை நம்ம எப்பயும் போல் சுவாமிக்கு ஏற்றணும். அப்படி உப்பு தீபத்தை நம்ம ஏற்றுறப்ப அந்த உப்புகள் கொட்டுவோம் பார்த்தீங்களா, அப்படி பண்ணுறப்ப உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்பத்துடைய கடன்கள் எல்லாம் தீர்த்து கொடுமா மகாலட்சுமி தாயே அப்படின்னு எளிமையான ஓம் நம மகாலட்சுமி நமக அப்படிங்கிற எளிமையான மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். ஆனால் மிக முக்கியமான ஒரு மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீம் அபர்ணாயை நமக, ஸ்ரீம் அபர்ணாயை நமக. இந்த மந்திரமானது நம்ம வந்து யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியிருந்தோன்னா அந்த கடனை வந்து நமக்கு அடைப்பதற்கும், நமக்கு கொடுத்த நம்ம பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் வந்து ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கும். அப்படி அந்த பணம் திருப்ப நம்ம கைக்கு வரத்துக்கு இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, பணமானது நிச்சயமாக கடன்கள் அடையும். பணம் பல வழியில் நம்ம வீட்டில் வரும். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரமானது இது எதற்குன்னு கேட்டிங்கன்னா பார்வதி தேவிக்குரிய ஒரு மந்திரம். சிவபெருமானை மணப்பதற்காக பார்வதி தேவி விரதம் இருக்கிறப்ப எதையுமே சாப்பிடாம சர்வ சதா காலம் சிவனையே நினைத்து தவம் புரிந்ததால் அவருக்கு வந்து அபர்ணாங்கிற ஒரு பேர் வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி தேவியை நம்ம நினச்சி இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் வருவதற்கான தடைகள் எல்லாமே நமக்கு வந்து சுக்கு நூறாக தவிடு பொடியாக உடஞ்சி அந்த பணம் வருவதற்கான ஒரு சூழலை நம்மளுடைய தெய்வமும் சரி, அந்த நேரம், காலம், இயற்கை எல்லாமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த ஸ்ரீம் அபர்ணாயை நமக அப்படிங்கிற அந்த எளிமையான ஒரு மந்திரத்தை நிச்சயமாக நாளைக்கு இந்த உப்பு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகள் தேடி வருகின்ற மிக அற்புதமான ஒரு நாளுங்க. எக்காரணம் கொண்டும் இந்த ஒரு நாளை தவறவிடக்கூடாது. ஏன்னா அமாவாசை நாளில் ஒரு சாயங்கால நேரத்தில் அமாவாசைக்கு அந்த உரிய மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு ஒரு நேரத்தில் நம்ம கல்லுப்பு வைத்து செய்ய போகின்ற இந்த ஒரு பரிகாரமானது நிச்சயமாக வெற்றி கொடுக்கும். அதுவும் இந்த பீஜ மந்திரம் சொல்வதற்கு நான் இதே இல்லை, நம்ம எவ்வளவு முறை நீங்கள் இந்த ஸ்ரீங்கிற ஒரு வார்த்தை, ஸ்ரீம் அபர்ணாயை நமக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாளைக்கு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல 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 நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மந்திரம். நிச்சயமாக எப்படிப்பட்ட ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்துக்கான அந்த பணவரவாக இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியாக ரெட்டிப்பு பலன்கள் தேடி கொடுக்கும். அதனால் நாளை மாலை இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீங்க. இப்போ பெண்களுக்கான இது இப்போ முடியலை, வேறு சிச்சுவேஷன் வெளியில் போயிட்டோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, ராத்திரி நே நம்ம நேரத்துக்குள்ளே வீட்டிலேருந்து நம்ம கணவராக இருக்கட்டும், குழந்தைகளை வச்சாவது இந்த ஒரு தீபத்தை நாளை தினம் ஏற்ற சொல்லுங்கள். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பணவரவு, கடன்கள் அடைந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம்.
இந்த ஒரு எளிய ஒரு தீப வழிபாடானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.